Hello friends, welcome to our YouTube channel. நம்ம சேனலில் போடக்கூடிய எந்த ஒரு ஆப்ஸ் அண்ட் வெப்சைட்ஸையும் நாங்கள் பர்சனலாக யூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் வீடியோவாக போடுவோம். ஸோ நீங்கள் தைரியமாக யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் போடக்கூடிய ஆப்ஸ் அண்ட் வெப்சைட்ஸை நீங்கள் யூஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு எந்த இடத்துலையும் நாங்கள் கம்பல் பண்ண கிடையாது. முழுக்க முழுக்க உங்களுடைய சுய விருப்பத்தின் கீழ் நீங்கள் நாங்கள் போடக்கூடிய ஆப்ஸ் அண்ட் வெப்சைட்ஸை யூஸ் பண்ணிக்கலாம்.
Welcome friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான எஸ்பிஓட ஒரு அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆமாம், இத்தனை நாளாக எஸ்பிஓ பிரேக்கில் இருந்துச்சு அப்படின்னு நமக்கு கண்டிப்பாக தெரியும். ஏன் பிரேக் விட்டாங்க அப்படின்னு எல்லாம் ரீசன் சொல்லியிருந்தாங்க, நமக்கு தெரியும். ஸோ என்ன அப்படின்னா இது வரைக்கும், அதாவது இதுக்கு இந்த பிரேக்குக்கு முன்னாடி வரைக்கும் எஸ்பிஓ வந்து ஒரு ப்ரிப்பரேட்ரி, அதாவது ஒரு ப்ரைவேட் லிமிட்டடாக இல்லாமல் ஒரு ப்ரிப்பரேட்டரி அக்கௌண்ட்லேருந்து தான் டிரான்சாக்ஷன் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆனதாகவும், அந்த மாதிரி பண்ணக்கூடாது, ப்ரைவேட் லிமிட்டடாக மட்டும்தான் டிரான்சாக்ஷன் பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் ஒரு ப்ரிப்பரேட்டருக்கு வந்து ஒரு இவ்வளோ டிரான்சாக்ஷன் பண்ணக்கூடாது, ஸோ ஒருத்தர் பேர்லேருந்து இவ்வளோ டிரான்சாக்ஷன் நடக்கக்கூடாது, ப்ரைவேட் லிமிட்டடாக மாற்றுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறதாகவும், அது இல்லாமல் உங்கள் உங்களுடைய பிளான் ஸ்ட்ரக்சர்ஸ் கொஞ்சம் எம்எல்எம் மாதிரி இருக்குது, ஸோ அதில் இருக்க கொஞ்சம் இந்த மாதிரி ஆல்டர்னேஷன்ஸ்லாம் பண்ணிட்டு வாங்க, ஸோ இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்திருக்குன்னு ஆர்பிஐக்கு போனதாகவும், அதனால் ஆர்பிஐ வந்து அவங்களுடைய அஃபீஷியல் வெப்சைட்டையும் லா பிளாக் பண்ணி அது கொஞ்ச நாளைக்கு அப்புறம் விற்றுன்ட்டாங்க. அந்த ரீ அந்த அனௌன்ஸ்மெண்ட் கூட ரீசெண்டாக எஸ்பிஓவில் சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ ப்ரைவேட் லிமிட்டடாக மாற்றினதுக்கு அப்புறமும் கூட ஒரு ப்ரைவேட்டாக ப்ரைவேட் லிமிட்டடுக்கான தனி பேன் கார்டு, பேங்க் அக்கௌண்ட்ஸ் இது எல்லாத்தையுமே ரெடி பண்ணிக்கிட்டாங்க பக்காவாக. அது இல்லாமல் இதுக்காகவே இந்த மாதிரி அந்த பிளான் ஸ்ட்ரக்சரை வந்து டி கொஞ்சம் ஆல்டர்னேட் பண்ணி பிளான்ஸும் வரப்போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அது எல்லாத்தையுமே கவர்மெண்ட்டுக்கு அஃபீஷியலாக சொல்லிட்டாங்க. ஸோ ஆர்பிஐ வந்து இஓடபிள்யூ அப்படிங்கிற கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் கிட்ட இந்த கேஸை வந்து மூவ் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க வந்து ரிப்போர்ட்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி பெர்மிஷன் லெட்டர் கொடுக்கணும். ஸோ அந்த பெர்மிஷன் லெட்டர் வந்தால் மட்டும்தான் கம்பெனியை ரன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ அது வரைக்கும் அந்த பெர்மிஷன் லெட்டர் வர வரைக்கும், இஓடபிள்யூ கிட்டேருந்து பெர்மிஷன் லெட்டர் வர வரைக்கும் எந்த ஒரு டிரான்சாக்ஷனும் நடக்கக்கூடாது, ப்ரைவேட் லிமிட்டடாகவே இருந்தால் கூட. ஸோ நடக்கவும் கூடாது. ஸோ எந்த ஒரு ஆள் சேர்க்கையும் நடக்கக்கூடாது, டிஸ்மிஷனும் நடக்கக்கூடாது. ஸோ பெர்மிஷன் லெட்டர் வரைக்கும் அமைதியாக இருங்கன்னு சொல்லி இத்தனை மந்த்தாக காத்துக்கிட்டு இருந்தது அதுக்காக மட்டும்தான். ஸோ நேற்று வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா July twelve two thousand twenty four நேற்று ஒரு எஸ்பிஓவுக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா இஓடபிள்யூ கிட்டேருந்து ஒரு பெர்மிஷன் லெட்டர் வந்திருக்கு. அதில் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் அந்த லெட்டர் என்னதுங்க நம்ம மேற்கொண்டு பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த லெட்டரை தான் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இதுதான் இஓடபிள்யூ கிட்டேருந்து அஃபீஷியலாக வந்த பெர்மிஷன் லெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்பிஓட அஃபீஷியல் டெலகிராம் சேனலான நோட்டீஸ் போர்டில் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இது வந்து எல்லோரும் படித்து பார்க்கறதுக்காக போஸ்ட் பண்ணுது. ஸோ இங்கிலீஷ் ஃபார்மேட்டில் தான் இருக்குது. ஸோ இங்கிலீஷ்லாம் படித்து பார்த்துக்கலாம். பட் நம்ம சேனலில் நிறைய தமிழ் யூசர்ஸ் இருக்கிறனால ஸோ தமிழில் உங்களுக்கு கிளியராக இருக்கணும், தமிழில் இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு தமிழ்லையும் ட்ரா ட்ரான்ஸ்லேட் பண்ணி வச்சுருக்கோம், பாருங்கள்.
ஸோ இதுதான் தமிழ் ஃபார்மேட், பார்த்துக்கோங்க. இதில் என்ன போட்டிருக்குன்னு நீங்களே படித்து பாருங்கள். இதில் என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிறத நான் ஃப்ளோவாகவே சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இஓடபிள்யூ டிபார்ட்மெண்ட்லேருந்து இந்த மாதிரி நாங்கள் செக் பண்ணியிருக்கோம், ஆர்பிஐ எங்களுக்கு வந்து இந்த மாதிரி எஸ்பிஓ சைட்லேருந்து ஏதாவது கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கா, என்னென்ன ரிப்போர்ட்ஸ் இருக்குன்னு எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி பெர்மிஷன் தரலாமா வேண்டாமா அப்படிங்கிறதுக்காக நாங்கள் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணோம். இந்த கம்பெனிக்கு அகெயின்ஸ்டாக, அதாவது கம்பெனிக்கு எதிராக எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் தனிப்பட்ட முறையிலையோ இல்லை எந்த விதத்துலேயோ வரலை. இந்த கம்பெனியை பற்றி இந்த கம்பெனிக்கு எதிராகவோ தப்பாகவோ எந்த கம்ப்ளைண்ட்டும் யாரும் கொடுக்கல, ரெஜிஸ்டரும் ஆகலை. ஸோ எஸ்பி எஸ்பிஓவை ஆர்பிஐ சொன்ன மாதிரி எந்த ஒரு ப்ராப்ளம்குள்ளேயும், அதாவது எந் எங்களுடைய வரம்புக்குள்ளே வரலை, பிரச்சனைக்குரிய வரம்புக்குள்ளே வரலை. அதனால் இந்த விசாரணையை நாங்கள் கிளியராக எல்லா அஃபீஷியல்ஸ்கிட்டையும் எல்லா ரிப்போர்ட்டையும் ஒப்பீனியனையும் நாங்கள் சப்மிட் பண்ணிட்டோம். ஸோ எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை எஸ்பிஓவில் அப்படிங்கிற எங்களுடைய இந்த ரிப்போர்ட்டை நாங்கள் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி பெர்மிஷன் லெட்டர் இந்த எஸ்பிஓவுக்கு வந்து இவங்க பெர்மிஷன் லெட்டர் காப்பியை வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் கவர்மெண்ட்டுக்கும் சென்ட் பண்ணியிருக்காங்க. Because இந்த ரிப்போர்ட்டை கவர்மெண்ட்டுக்கு சென்ட் பண்ணணும். ஸோ இதுதான் ஃபைனல், கவர்மெண்ட்டுக்கு சென்ட் பண்ணணுங்கிறது தான் ஃபைனல் டச். ஸோ அதையும் இதுலேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எஸ்பிஓவுடைய ரிப்போர்ட்டான எஸ்பிஓட ரிப்போர்ட் என்ன, அதான் எதுவுமே இல்லை, so no problem, S B O run பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான இந்த பெர்மிஷன் லெட்டரை கவர்மெண்ட்டுக்கும் நாங்கள் சென்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு இஓடபிள்யூவில் இருந்து அந்த சென்ட் பண்ணிட்டோம் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணி இந்த லெட்டரை வந்து கவர்மெண்ட்டுக்கு ஒரு காப்பியும் சென்ட் பண்ணியிருக்காங்க, எஸ்பிஓவுக்கும் ஒரு காப்பி சென்ட் பண்ணியிருக்காங்க. அதை எஸ்பிஓ ட்ரெயினர் சங்கர் சார் வந்து நோட்டீஸ் போர்டில் போட்டிருக்காரு. அண்டு இது வந்து இதுக்கப்புறம் வந்து நமக்கு பர்மிஷன்ஸ் எல்லாம் வாங்க வேண்டிய இடத்தெல்லாம் வந்துருச்சு. ஸோ இனிமேல் நம்மளுடைய ப்ராப்பரான ஒர்க்கை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது மட்டும்தான் நம்மளுடைய ஒரே வேலை. ஸோ இதுக்கு மேலே நம்ம வாங்க வேண்டிய எல்லா பெர்மிஷன்ஸையும் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி ஆடியோ போட்டிருந்தாரு. ஸோ எல்லா பெர்மிஷன் ஒர்க்ஸும் முடிஞ்சுது, நம்ம எதிர்பார்த்ததெல்லாம் கிடச்சிருச்சுன்னு சொல்லி ஆடியோவும் போட்டிருக்காரு. அண்ட் நெக்ஸ்ட்டு நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறது மட்டும்தான் நம்ம இது வரைக்கும் எதுக்காக வெயிட் பண்ணோமோ அது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஆடியோவும் போட்டிருக்காரு. அண்ட் நெக்ஸ்ட் அந்த ஆடியோவில் என்ன சொல்லியிருக்காருன்னா, அடுத்தடுத்து பிளான்ஸ் வருது, யார் யார் எந்த விதமான இன்கம் பிளான்ஸில் ஜாயின் பண்ணிக்கலாம், என்ன ஒர்க் பண்ணலாம், என்ன ஒர்க்கு, என்ன பிளான், இது எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக நோட்டீஸ் போர்டில் போஸ்ட் பண்ணுறதாகவும் சொல்லி ஆடியோவில் மென்ஷன் பண்ணியிருக்காரு. பட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எதையும் அவர் ப்ராப்பராக சொல்லலை. Because இன்றைக்கி ஒரு நாள் லீவ் அப்படின்னு சொல்லி தான், அதாவது ரெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி தான் நோட்டீஸ் போர்டில் வந்து சொல்லியிருக்காரு. பட் அடுத்தடுத்து கண்டிப்பாக அந்த பிளான்ஸையும் இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். அண்ட் அந்த வித்ட்ராவல் எப்போ எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருந்தது, நாங்கள் ஆல்ரெடி வச்சுருக்க அமௌண்ட்டை எப்படி எப்போ வித்ட்ரா பண்ணுறது, ரீஃபண்ட் எப்போ, இந்த மாதிரி எல்லா கேள்விகளும் அடுத்தடுத்து ப்ராசஸாகவே நடக்கும். அது என்னென்னைக்கு என்னென்ன டேட்டில் எப்போ நடக்கும் எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக நாங்கள் சொல்லிடுவோம். ஏன்னா இனிமேல் அது மட்டும்தான் வேலை. ஸோ பெர்மிஷன்ஸ் எல்லாம் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. இதுதான் எஸ்பிஓ சைட்லேருந்து வந்த ஒரு அப்டேட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து பிளான்ஸ் ஆகட்டும், அடுத்து வித்ட்ராவல் எப்போ, இந்த மாதிரி அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே எப்போ அப்படின்னு அவர் சொல்ல சொல்ல நம்ம சேனலில் நாங்கள் உங்களுக்கு கிறிஸ்டல் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம சேனலில் வீடியோ போடுவோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆகிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன்ஸ் நோட்டீஸ் போர்டில் வர வர உங்களுக்கு புரிகிற மாதிரி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கிளியராக நாங்கள் ட்ரான்ஸ்லேட்டும் பண்ணி உங்களுக்காகவே நாங்கள் போடுவோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. Thank you.